கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் சிந்திக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு உருவாக்கும் சிற்பிகள். எஸ்றா ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம், கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். ஆம், எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். இந்த உலகத்திலே மனிதனுடைய இருதயம் சிறு வயது முதல் பொல்லாததாய் இருக்கிறது. அதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து கர்த்தருக்கென்று பயன்படுத்த ஆயத்தமாயிருக்க வேண்டும். இயற்கையாகவே தீமையை யோசிக்கும் மனித இயல்புகளை மாற்றி நன்மை செய்ய பழக்குவித்து நன்மையானவைகளை யோசிக்க அதற்கு பழக்க வேண்டும். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே துருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாயிருக்கிறது, அதை அறியத்தக்கவன் யார்? ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள், மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தம் மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். தீமையானவர்களை மனிதனுடைய மனம் யோசிக்கும், அப்படியே செய்யும். மற்றவர்கள் மீது பொறாமைப்படவும் அவர்களை துன்புறுத்தவும் அது நிமித்தம் மகிழ்ந்திருக்கவும் மனித இயல்பு வெளிப்படுகிறது. சிறு வயது முதல் மனிதனுக்குள்ளே தீமையான இயல்புகள் இருக்கிறது. அஞ்சு வயசுல பொய் சொல்லுவான், பத்து வயசுல அம்மாவை எதிர்த்து பேசுவான், பதினைந்து வயசுலே அப்பாவையும் எதிர்த்து பேசுவான். வயது கூட கூட தீமையான இயல்புகள் வெவ்வேறு வடிவத்திலே வெளிப்படுமே என்று அது எங்கே இருக்கிறது என்றால் அது மனித சுபாவத்தில் இருக்கிறது, மனித மனதிலே இருக்கிறது. அப்படியானால் இந்த மனதை பக்குவப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய வழிகளுக்கு ஏற்ற விதமாக அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வசப்படுத்த வேண்டும். இங்கே எஸ்றா என்ற வேதபாரகன் அப்படி தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தானாம். மனிதனுடைய மனதை பக்குவப்படுத்துகிறவைகள் எவைகள்? எஸ்றாவுக்கு ஒரு துக்கம் இருந்தது. ஆம், தன்னுடைய ஜனத்தின் சிறுமையான நிலையை குறித்து அவன் துக்கப்படுகிறவனாய் இருந்தான். யூதர்கள் நிந்தையும் அவமானத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அவனுடைய மனதிற்கு மிகவும் துக்கமாய் இருந்தது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நாம் தேவனுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் விட்டுவிட்டு அவருக்கு கீழ்ப்படியாமற் போனோம். அதனாலே புற தேசத்திலே நாம் அடிமைகளாக இருக்கிறோம். நம்முடைய ஜனங்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். அவர்கள் திரும்பச் செல்வதற்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்ட போதும் அவர்கள் எருசலேமிலே சந்தோஷமாக இல்லை. இந்த ஆவிக்குரிய துக்கம் அவனுக்குள்ளே இருந்தது. இதை ஆத்ம பாரம் என்று சொல்லுவோம். தனக்கானவைகளை அல்ல, தம்முடையவர்களுக்காக அவன் துக்கப்பட்டவனாய் இருந்தான். எஸ்றா ராஜாவினிடத்திலே நற்பெயர் பெற்றவன். அவருடைய சமூகத்திலே ஒரு பிரதானியாக இருந்தான். அவனுக்கு நல்ல சம்பளம், எல்லா சந்தோஷங்களும் உண்டு. ஆனால் அதை எல்லாவற்றையும் தாண்டி கர்த்தருடைய பிரமாணங்களில் தன்னுடைய மனதை செலுத்தி அதை உபதேசிக்கவும் கற்பிக்கவும் அவன் தன்னுடைய மனதை பக்குவப்படுத்தி இருந்தான். எருசலேமுக்கு சென்று கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்ற தாகம் அவனுக்குள்ளே இருந்தது. அடுத்ததாக இருதயத்தை பக்குவப்படுத்துகிறவைகள் எவைகள்? கர்த்தருடைய கிருபை. எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், போஜன பதார்த்தங்களினால் அல்ல கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுவது நல்லது. சங்கீதம் பதிமூணு அஞ்சு, நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறும். நாம் கர்த்தருடைய கிருபையை பற்றி கொள்ளுவது சிறந்த போஜனங்களினால் சுய கட்டுப்பாட்டுகளினால் இருதயத்தை பக்குவப்படுத்தி விட முடியாது. கர்த்தருடைய கிருபை வேண்டும். அந்த கிருபையை பற்றி கொண்டிருக்க வேண்டும். மூன்றாவது எஸ்ராவிடத்திலே காணப்படுவது, அவன் கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்தான். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அதிலே தேறின வேதபாரகனாயிருந்தான். அவனை குறித்து சொல்லப்படும் முதல் செய்தியே கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும். ஆம், கர்த்தருடைய வேதத்திலே ஆராய்ச்சி செய்வதற்கு என்ன இருக்கிறது? ஆம், அநேக காரியங்கள் இருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம், கர்த்தர் எதற்காக சொல்லுகின்றார், என்ன சொல்லுகின்றார், எனக்கு என்ன சொல்லுகின்றார், நான் எதை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார், இதையெல்லாம் கர்த்தருடைய வசனங்களில் தேடி வாசித்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த பாக்கியத்தை இந்த எஸ்ரா பெற்றிருந்தான். நாம் கர்த்தருடைய வேதத்திலே தேடி வாசியுங்கள், அவருடைய வசனங்களிலே ஒன்றாகிலும் ஜோடி இல்லாமல் இராது. கர்த்தருடைய ஆவி அவைகளை ஒன்று சேர்க்கும். நாம் தேடி வாசிப்பது, அநேக கேள்விகளை கேட்டுக்கொண்டே அதற்கு பதிலை தேடுவது, அதுதான் தியானம். இந்த நாளின் தலைப்பு உருவாக்கும் சிற்பிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ்ரா எதை உருவாக்கினான்? அவன் எருசலேமுக்கு சென்று எருசலேமிலே கர்த்தருடைய வேதத்தை உபதேசிக்கும்படிக்கு அவனுக்கு கட்டளை கொடுத்து ராஜா அனுப்பி வைக்கின்றார். ஆம், பெர்சியா ராஜாவாகிய கோரஸின் காலத்திலே கிமு ஐநூத்தி பதினாறிலே இரண்டாவது தேவாலயம் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு எழுபது ஆண்டுகள் கழித்து நெகேமியா ராஜாவின் அனுமதி பெற்று யூதேயாவுக்கு அதிபதியாக வந்து எருசலேமின் அலங்கத்தை கட்டினான். அதன் பிறகு பதிமூன்று ஆண்டுகள் கழித்து எஸ்ரா புறப்பட்டு வருகின்றான். அவன் புறப்பட்டு வரும்போதே அவனிடத்தில் அநேகம் காணிக்கைகளையும் தேவாலயத்துக்கு அடுத்த பாத்திரங்களையும் பணிமுட்டுகளையும் ராஜா கொடுத்து அனுப்புகின்றான். அவனை சுற்றி இருக்கிற யாவரும் தேவாலயத்துக்கென்று காணிக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். அப்படியானால் மிகுந்த பொருட்களோடு அவற்றை தேவாலயத்தை கொண்டு சேர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவற்றை எடுத்து வருகின்றார். அவன் பிரயாணம் புறப்படும் என்பதாக அங்கே யூதர் எல்லாரையும் கூட்டி அவன் உபவாசத்தை கூறுவித்து ஜெபிக்கின்றார்கள். அவனோடு கூட எருசலேமுக்கு திரும்பி வரும்படிக்கு ஆயத்தமாய் இருக்கிற கூட்டத்திலே லேவியரில் ஒருவனையும் காணோம். அப்படியானால் சிறையிருப்பின் தேசத்திலே தங்களுக்கு சுகமான வாழ்வு கிடைத்து விட்டது என்று அநேகம் பேர் அங்கேயே இருந்து விட்டார்கள். அவர்கள் எல்லாரையும் நாம் நம்முடைய தேவாலயத்தை குறித்து பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக, கர்த்தருக்கு பணிவிடை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே லேவியரை சேர்த்து கொண்டு வந்தான். எஸ்ராவின் பணி கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய வேண்டும் என்ற அந்த ஆன்மீக தாகத்தை உண்டு பண்ணுகிற ஒரு பணி. நீங்க நிறைய பேர் சோர்ந்து போயிருக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்துக்கென்று ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் ஆமா செய்யுங்க, நாங்கெல்லாம் செஞ்சு செஞ்சு ஓஞ்சி போனோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. கர்த்தருடைய சமூகத்துக்கு நாம் எப்பொழுதும் உற்சாகத்தோடு வர வேண்டும், வாழ்நாள் முழுவதும் வர வேண்டும், சந்ததி சந்ததியாக அவருடைய நாமத்தை பணிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உத்வேகத்தை தோற்றுவிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். எஸ்ரா அந்த பணியை செய்தான். அவனுடைய சொற்கேட்டு எருசலேமிலே கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படிக்கு லேவியரிலே சிலர் அவனோடு வந்தார்கள். இரண்டாவது, நியாயப்பிரமாணத்தை வாசித்து அதை உபதேசிக்கும் ஒரு பொறுப்பை ராஜா அவனுக்கு கொடுத்திருந்தான். நாம் வழிதப்பி நடப்பவர்களை கர்த்தரிடத்தில் திருப்பிக் கொள்ளும் ஊழியம் ஒன்று இருக்கிறது. ஆம், இங்கே எஸ்ராவுக்கு ராஜா அதிகாரம் கொடுத்து அவன் கையிலே நிருபங்களையும் கொடுத்து அனுப்புகின்றான். அதிலே நியாயப்பிரமாணத்தின்படியாகிலும் ராஜாவின் கட்டளைப்படியாகிலும் நடவாத மனுஷன் தண்டிக்கப்பட வேண்டும், அதற்கு அவனுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு அதிகாரம் கொடுத்து அனுப்புகின்றான். நாம் கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் கடிந்து கொள்ளவும் கண்டித்து பேசவும் கர்த்தரிடத்திலே திருப்பிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மக்களை திருப்பிக் கொள்ளவும் கர்த்தருடைய கையிலே பயன்படும் நல்ல பாத்திரங்கள் தேவை. ஆனால் இந்த எஸ்ரா அப்படிப்பட்ட ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு பாத்திரமாக இருந்தான். சிறையிருப்பின் தேசத்திலே எஸ்ரா கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும்படிக்கு தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி அவருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து அதை உபதேசிக்கும் தகுதியை பெற்றிருக்கின்றான். நெகேமியா எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வரை உள்ள வசனங்களிலே எஸ்ராவின் ஊழியத்தை குறித்து நாம் பார்க்கின்றோம். ஆம், ஜனங்கள் மனம் திரும்பி கர்த்தரிடத்திலே திரும்பும்படியாக உயரமான பீடத்தின் மீது நின்று கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை வாசிக்கிறவனாக உபதேசிக்கிறவனாக அவன் இருந்தான். அநேக ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். ஆம், கர்த்தர் தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிடும் போது அங்கே மனம் திரும்புவதும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது. அப்படியானால் பேச வேண்டிய தலைப்பு என்ன? மனம் திரும்புவதும் பாவ மன்னிப்பும். நீங்கள் யார்? நீங்கள் அதற்கு சாட்சிகள். சாட்சிகள் என்றால் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டவர்கள், அவர்கள்தான் மனம் திரும்புவதை பாவ மன்னிப்பை குறித்து சொல்ல முடியும். மூன்றாவது, சபையை சுத்திகரிக்கும் பணியை அவன் எடுத்துக் கொள்கின்றான். ஆஹ் பல ஜனங்களோடு கலந்திருந்ததுனால மற்ற ஜனங்களின் புறஜாதியர்களின் அசுத்தங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அவைகளை கடைபிடிக்கிற ஒரு கூட்டமாக யூதர்கள் திரும்பி வந்திருந்தார்கள். அவர்களை எல்லாம் பரிசுத்தப்படுத்தி கர்த்தருக்கு ஏற்காதவைகள் எல்லாவற்றையும் தள்ளி விடும்படிக்கு அவர்களை பரிசுத்தப்படுத்துகிற ஒரு ஊழியத்தை இந்த எஸ்ரா மேற்கொள்ளுகின்றார். கர்த்தருடைய பணியை செய்யாமல் விலகி இருந்தவர்களை கர்த்தருடைய பணிக்கென்று திருப்பிக் கொள்ளுகின்ற ஒரு ஊழியம், கர்த்தருடைய வேதத்தை கடைபிடித்து உபதேசிக்கின்ற ஒரு ஊழியம், கடைசியாக திருச்சபையை பரிசுத்தப்படுத்துகிற ஒரு ஊழியம். ஆம், கர்த்தருக்கு ஏற்ற இந்த மூன்று ஊழியங்களையும் செய்து அவன் திருச்சபையை கட்டினான். அவன் பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்கள் எல்லாவற்றையும் தொகுத்து ஒன்றாக்குகிறவனாக இருந்தான் என்று நாம் அறிகிறோம். ஆம், கர்த்தருடைய வேதத்தை காக்கும் ஒரு பொறுப்பு இந்த வேதபாரகனாகிய எஸ்ரா மேற்கொண்ட ஒரு பணி. கர்த்தருடைய பணியை விட்டு விலகி இருப்பவர்களை கர்த்தருடைய பணிக்கென்று திருப்பிக் கொள்கிறோமா? ஜனங்கள் மனம் திரும்ப காரணமாயிருக்கிறோமா? கர்த்தருடைய கையிலே எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரமாக இருக்கின்றோமா? தன்னை சுத்திகரித்துக் கொண்டு கர்த்தருடைய பணிக்காக காத்திருப்போம். அவர் எடுத்து பயன்படுத்தும் போது நம்மை அவருடைய பணிக்கு நாம் ஒப்புவிப்போம். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ நம்மை நடத்துவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய பாத்திரமாக எஸ்ராவை எடுத்து பயன்படுத்தினீர். அவன் தன்னை தானே சுத்திகரித்துக் கொண்டவனாக கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி நடக்கவும் தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். ஆம், கேடான இருதயத்தை நாங்கள் விட்டு உம்மிடத்தை திரும்புகிற இருதயத்தோடு வாழ இரக்கம் செய்யும். அநேகரை உம்மிடத்தில் திருப்பவும், உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு போதிக்கவும், உம்முடைய பணிகளுக்கு எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்கவும் எங்களை வனைந்து கொள்ளும். இந்த நாளிலும் நாங்கள் உருவாக்கும் சிற்பிகளாக இருக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தொடர்ந்து தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.